ஆபாச படத்தில் வர மாதிரி பண்ணணும்னு ஆசை. ஆசைக்கு இணங்க மறுத்த 5 வயது சிறுமிக்கு நேர்ந்த கொடூரம். சத்தீஸ்கர் மாநிலம் 5 வயது சிறுமி தனது பெற்றோருடன் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 24ஆம் தேதி சிறுமியை காணவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் அக்கம் பக்கத்தில் தேடியுள்ளனர். ஆனால் எங்கு தேடியும் சிறுமி கிடைக்காததால் சந்தேகமடைந்த பெற்றோர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சிறுமியை தீவிரமாக தேடி வந்தனர். அப்போது ஒரு குடியிருப்பு காலனி கட்டுமானத்தில் உள்ள வீட்டில் சிறுமியின் உடல் ரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் உடனடியாக சிறுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை தீவிரப்படுத்தினர். தொடர்ந்து கட்டுமான பணிகள் நடைபெறும் இடத்தில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது உயிரிழந்த சிறுமியை 13 வயது சிறுவன் ஒருவன் தனியாக அழைத்துச் செல்லும் காட்சி இடம்பெற்றுள்ளது. அந்த காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் 13 வயது சிறுவனை அடையாளம் கண்டு அவரை பிடித்தார். தொடர்ந்து சிறுவனுடன் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி உள்ளது. தொடர்ந்து சிறுவனுடன் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் பல தகவல்கள் வெளியாகி உள்ளது. ஆபாச படங்கள் பார்ப்பதற்கு அடிமையான சிறுவன் அதேபோல் தானும் செய்து பார்க்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறான். அப்போது பாதிக்கப்பட்ட சிறுமி தனியாக இருப்பதை சிறுவன் கவனித்துள்ளான். இதையடுத்து அவன் சிறுமியை கட்டுமான பணியில் இருந்த வீட்டிற்கு தனியாக அழைத்துச் சென்று தான் வீடியோவில் பார்த்ததை போல் பாலியல் வன்கொடுமை செய்ய முயற்சி செய்துள்ளான். ஆனால் சிறுமி கடுமையாக எதிர்த்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த சிறுவன் மரக்கட்டையை வைத்து சிறுமியை கொடூரமாக தாக்கி கொலை செய்துள்ளான். இதையடுத்து சிறுவனை கைது செய்து சிறார் நீதி சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்து நடவடிக்கை எடுத்துள்ளனர்.